ஒரு பேன் இண்டியா படம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பேன் இண்டியா படமே புலிதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நல்லா யோசனை பண்ணுங்க பத்திரிகை நண்பர்கள். அதில் கிராபிக்ஸ் வேர்ல்டு லெவலில் உள்ள கிராபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் விஜய் படத்தில் ஃபஸ்ட் டைம் ஹாலிவுட் ஃபைட் மாஸ்டர்ஸை கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு டைம் அவ்வளோ எல்லாமே அதர் லாங்குவேஜில் உள்ள அத்தனை பேரையும் அதில் கொண்டு வந்திருப்போம். அது பேன் இண்டியா படங்கிறது அப்போ யாருக்குமே சொல்லலை. ஆனால் உண்மையிலே முதல் பேன் இண்டியா படம் அதுதான். துப்பாக்கிக்கும் கத்தி படம், ஜில்லா படம், அந்த படங்களுக்கெல்லாம் 58 60 கோடிக்கு தான் பிஸ்னஸ் இருந்தது. ஆனால் புலி படத்துக்கு 100 கோடி பிஸ்னஸை முதல் முறையாக டச் பண்ண படம் அந்த படம் தான். சிம்புதேவன் அதுக்கு முன்னால் 2 படமும் பிளாப். அந்த பிளாப் படங்களுக்கு அப்புறமா அதை நம்ம எப்படி மெருகுபடுத்த வேண்டும், எப்படி அழகுபடுத்த வேண்டும் என்று அழகுபடுத்தினோம். இந்தியாவிலே மோஸ்ட் வாண்டட் மூவிங்கிற பேரில் வந்து புலி, ஷாருக்கான் படம் 2 பேர் தான் வருது. அந்த அளவுக்கு அதை மார்க்கெட்டிங் பண்ணுறோம். என்னுடைய நேரம், என்னுடைய கெட்ட நேரம். ஒவ்வொரு மனிதருக்கும் நல்ல நேரமும் வரும், கெட்ட நேரமும் வரும். கூட இருக்கவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், போட்டு விடுறான். ஏன்னா விஜய்கிட்ட பிடி செல்வகுமார் மாதிரி நம்ம போக முடியலையே, பிடி செல்வகுமாருக்கு கிடைக்கிற பேர் எனக்கு கிடைக்கலையே, எதுனாலும் பிடி செல்வகுமார்கிட்ட தான் அவர் பேசுகிறாரு. அவங்க அப்பா ஒதுக்கி வச்ச பிறகு கூட பிடி செல்வகுமார் அவர் விட மாட்டேங்கிறாரு. எப்படிடா இவனை போட்டு தள்ளலானே ஒரு சதி திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அது எனக்கு தெரியாது. அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு படம் ரிலீஸுக்கு முந்தின நாள் வீட்டில் வச்சு என்னை கூப்பிட்டு வச்சு எனக்கு பார்ட்டி தர்றாரு தனியாக. ஐ ப்ரௌட் ஆஃப் யூனே அப்படின்னு சொல்கிறார். இதை நான் ஏன் சொன்னேன்னா அவர் காது கூட போட்டோம். 2 நாளைக்கு முன்னால் ஐ ப்ரௌட் ஆஃப் you அண்ணா அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் என்கிட்ட கிண்டல் பண்ணாங்க, ஒரு பிஆர்ஓ இப்படி ஒரு படம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு. அத்தனையும் உடச்சி தவிடுபடி ஆக்கிட்டீங்க. இந்தியா முழுக்க என்னுடைய படம் ரிலீஸ் ஆக போகுது, பெருமையாக இருக்குதுன்னு அப்படிங்கிறார். என்னுடைய கெட்ட நேரம். அடுத்த நாள் காலையில் இன்கம் டேக்ஸ் ரைடு. எந்த ஒரு பத்திரிகைக்காரன், எந்த ஒரு எதிரிக்கும், எந்த ஒரு துரோகிக்கும் வரக்கூடாத ஒரு செயல். என்றைக்குமே படம் ரிலீஸுக்கு முந்தின நாள் இன்கம் டேக்ஸ் ரைடு வராது. துரோகத்தின் உச்சக்கட்டம். கூட இருந்தவர்களை போட்டு சதி செய்த வேலை. அந்த இடத்திலிருந்து என்ன எப்படியாவது அவர்கிட்ட இருந்த வெறுப்பை உருவாக்க வேண்டும். சூழ்ச்சி. அங்கதான் தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் நடக்க யுத்தத்தில் சூழ்ச்சி வந்தது. இன்கம் டேக்ஸ் ரைடில் படம் வெளியாகாது அது இதுன்ட்டு என்ன நடக்குனே தெரியல. இரவு வரை இன்கம் டேக்ஸ் ரைடு எல்லாத்தையும் அள்ளிட்டு, எந்த பேப்பரை பார்த்தாலும் அள்ளிட்டு போயாச்சு. விஜய் வீடு, விஜய் அவங்க அப்பா வீடு, என் வீடு, என் பார்ட்னர் வீடு, டைரக்டர், அத்தனை இடத்துலையும் இன்கம் டேக்ஸ் ரைடு. படம் வெளியாகாதுன்னு சன் டிவியில் வருது நியூஸ். 9:30 10 மணிக்கு என்ன விடுறாங்க வெளியே. அவங்களுக்கு என்ன படம் வந்தால் என்ன, அது வராமலே என்ன நீ குப்பை தொட்டியில் நாசமாக என் வாழ்க்கை என்ன நீ போனேன்னா ஒரு பிஆர்ஓ வாழ்க்கை. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா? முதல் முறை ஒரு ஆசையோட பாசத்தோட எப்படியாவது ஒரு படம் வாங்கி ஒரு பத்திரிகையாளர் மேலே வந்துடலாம், லிப்டாகி வந்துடலாம், எவ்வளவு கனவுகள் கண்டிருப்பேன். எத்தனை கனவுகள், எத்தனை ஏக்கங்கள். என்னோட வாழக்கூடிய சிறு வயது கிட்டத்தட்ட 27 வருடம் உழைப்பு ஒரே படத்தில் சுக்கு நூறாக்கப்படுகிறது.
சுக்கு நூறாக்கப்படுகிறது. என்ன செய்யனே தெரியல. பெரிய நான் கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா, இல்லை பெரிய சினிமா வீட்டு பிள்ளையா, இல்லை பெரிய பாரம்பரிய வீட்டு பிள்ளையா, இல்லை எங்கேயாவது கொள்ளையடிச்சு வச்சிருக்க குடும்பம், உழைக்கிறதுல மட்டுமே வாழ வேண்டும் என்ற உயர்ந்த அந்த ஒரே கொள்கையோடு இருப்பவன். உழைச்சால் வந்தால் போதும், இல்லைன்னா பிச்சை கூட எடுப்போம். இன்கம் டேக்ஸ் ரேட்டில் தவிச்சு பண்ணிக்கிறேன். படம் வெளியாகுதுன்னு சன் டிவியில் நியூஸில் வந்தாச்சு. இன்னைக்கு ரிலீஸ் இல்லைன்னு எல்லாம் ஓடியாச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபோன் அவ்வளோத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா எங்கேயா மாட்டிடக்கூடாது. தேட்டருக்காரன் அவ்வளோ ஃபோன் ஆஃப் பண்ணியாச்சு. 10 மணிக்கு போகிறேன். படம் என்ன சார் செய்கிறது, ரிலீஸ் இல்லைன்னு சொல்லியாச்சுங்க. ஏன் படத்தை ரிலீஸ் இல்லைன்னு சொல்கிறது, யாருக்கிட்ட அங்கே உரிமை இருக்குன்னு, எவன்டா ரிலீஸ் இல்லைன்னு சொன்னது அப்படின்னு கேட்டேன். எடுத்த உடனே மிரண்டு பின்னுக்காரன் வளரும். படம் நாளைக்கு ரிலீஸ். என் தலையை அடமானம் வச்சா என் சொத்து அவ்வளோத்தை பத்திரத்தை எடுத்துட்டு வந்துருங்க. என் ஊர் சொத்து, நான் வாங்கினது வீடு அவ்வளோ பத்திரம்.
ஒருத்தர் தள்ளு வண்டியில் நைட்டு டீ கடை டீ டீ டீட்டு வராரு. பார்த்தா அவர் ஒரு பெரிய பைனான்சியர். எல்லாம் குறைந்து கிடந்து நான் தான் பண்டாரி அப்படிங்கிறாரு. நான் தான் அந்த பழைய பண்டாரி சார், டீ இங்க வந்தா பிடிச்சிட்டு போயிடுவாங்க பாபா, இன்கம் டேக்ஸ் ரைட் அக்காங்க நிற்காம அப்படிங்கிறாங்க. இந்த கதி ஒருத்தனுக்கு வரணுமா நினைச்சு பாருங்க. 25 26 ஆண்டுகள் உழைத்த ஒரு ஹீரோ கிட்ட எப்படி ஒரு படம் ரிலீஸ் டைம்ல எல்லாத்தையும் மீறி ரிலீஸ் பண்ணியாச்சு. 2-3 ஷோக்கு போறான், படம் அட்டர் பிளாப்பம், புலி ஆமை வந்து பேசுதான், தவளை வந்து பேசுதான், ரசிகர்லாம் போட்டுட்டு ஓடுறாம இப்படி ஒரு தகவல் வருது நமக்கு. கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறேன். வேற ஒன்று பட்டம் சத்தியமா சொல்றேன், சூசைட் தான் பண்ணுவான். ஆனால் எனக்குள் அந்த விவேகானந்தர், எதற்கும் பயப்படாதே, துணிந்து நில், இடியே உளும், கடைசி நேரத்தில் கூட வாழ்க்கையில் எது வேணுமானாலும் மாறும். அந்த யுத்தம் எனக்குள் சென்று கொண்டிருக்கிறது. உண்மையில நான் போக்கு கேசினே சொல்லிட்டாங்க. சுத்தி இருந்து வேடிக்கை பார்த்தோம். 5 நாளா 10 நாளா விஜய் கிட்ட என்ன பேசவே விடல. அவர் அதாயிடும், இங்க அப்படி போயிடும், அங்க போயிடும், எதை வேணாலும் சொல்லலாம். என்ன செய்யணும்? அந்த படத்துக்கு பிறகு அவருக்கு சம்பளம் டபுள் மடங்காகுது. சும்மா எல்லாம் கிடையாது. அந்த படம் பிளாப்பு, அந்த படத்துக்கு பிரச்சனை. ஆனால் என்ன பேர் ஹீரோக்கு என்ன நடக்குது? என்ன படத்துல 25 கோடினா அந்த அடுத்த படத்துல வந்து 45 கோடிக்கு தானு புக் பண்றாரு. ஏன்னா பிசினஸ் மார்க்கெட்டை உயர்த்துகிறேன். அந்த சாதுரியம் இன்னைக்கும் எனக்கு இது எழுதப்படாத உண்மை. ஆனால் நாம் துரோகிகளாக, தோல்வி அடைந்தவனாக, அவமானப்பட்டவனாக நம்மளை ஒதுக்க பார்க்கிறார்கள். ஒதுக்கிவிட பல ரகசியங்களை சொல்ல முடியாது. இது எதற்காக சொல்கிறேன்? பத்திரிகை நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டும். நான் பத்திரிகையாளனாக ஒரு பிஆர்ஓவாக வாழ்ந்தவன். அந்த என்னுடைய வேதனையை இப்பொழுதுதான் சொல்ல முடியும். நான் செத்த பிறகு இனி யார் அதை சொல்லுவா? என்னுடைய காதைகள், என்னுடைய இது எல்லாமே இன்னைக்கு என்ன பயில்வான் அண்ணன் வந்திருக்கிறார், பாம்பல்ல எதையோ பார்த்துட்டு இருக்கிறாரு. எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். எல்லாருமே போராடி தான் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஆனால் என்னுடைய கஷ்டம் வந்து மிகப்பெரிய சவால்கள். அதெல்லாம் தாண்டி எதற்காக இப்படி சொல்றேன்னா, கடைசி நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தோட நான் என்ன விஷயத்தை முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் ஒரு பெரிய கமாண்டரா இருந்தவர் பெரிய கமாண்டர் இருந்தவர் அந்த நாட்டுக்கு வாரார், ரஷ்யாவுக்கு. அவர் லீவ் போட்டு வாராரு. அந்த கிராமத்துல வந்து குண்டை தூக்கி போட்டுறாங்க. கொத்து கொத்தாக பிணங்களை அள்ளி அந்த வண்டியில ஏற்றி கொண்டு போகும்போது அந்த இராணுவ வீரன் வாரான், பார்க்குறான். அவன் வாங்கி கொடுத்த ஒரு காலணி, அவனுடைய மனைவிக்கு அங்க அந்த ஒரு பெண்ணுக்கு அவர் வாங்கி கொடுத்த காலணி அந்த காலில் இருக்குது. பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. இராணுவ வீரன் மனைவியை பார்க்க குடும்பத்தை பார்க்க வருகிறவனுக்கு அதிர்ச்சி. நேரே வீட்டுக்கு ஓடுறான். அந்த காலணி இல்லை. திரும்ப நம்ம மனைவியிலா என்று திரும்ப ஓடி வந்த அந்த பெண்ணை அடுத்து எல்லாத்தையும் தள்ளி விட்டு அந்த பெண்ணை இழுக்கிறான். இழுத்து எடுத்து வெளியே பார்த்தா என் மனைவி என்று கதறுகிறான். அந்த பெண் இதுக்கு பிறகு துடித்து எழுதுகிறார். உயிர் இருக்கிறது அந்த பெண்ணை. உடனே ஆஸ்பத்திரி கொண்டு அந்த பெண்ணை பிழைக்க வச்சாச்சு. கடைசி நேரத்தில் எப்படி நடக்கும், பிணம் என்று எரிக்க போகிற நேரத்துல அந்த பெண் பிழைத்து விடுகிறார். 2 குழந்தை பிறக்கிறது அந்த இராணுவ வீரனுக்கும் அந்த பெண்ணுக்கும். அந்த 2 குழந்தைகளில் ஒருத்தன் யார் என்று தெரியுமா? இன்னைக்கு இந்த தேசத்தை கலக்கி கொண்டிருக்கின்ற புடின் என்றால் உங்களுக்கு தெரியுமா? ரஷ்ய அதிபர் புதின் தான் அந்த குழந்தை. கடைசி சாவில் கூட, உயிர் போகும் நிலையில் கூட எதுவும் மாறும் என்பதற்கு நான் அதை கற்றுக்கொண்டவன், அதை அனுபவித்தவன். பாருங்க, செத்த ஒரு பெண் எரிக்கப்பட்டிருப்பாள். அந்த பெண் உயிர் பெற்று திரும்ப குழந்தை பெற்று அந்த குழந்தை இன்று ரஷ்யாவை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? இது உண்மை. ஆகவே அன்பானவர்களே, எதுவும் நடக்கும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு நடக்கும். சினிமாவில் நான் நிறைய பேரை உருவாக்கி விட்டுருக்கிறேன். விஜய் ஆண்டனிக்கு தெரியும், அதே போல விஜய் சேதுபதி, பல ஹீரோக்களை, ஜீவா மேனேஜராக, பிஆர்ஓவாக பலருக்கும் ஒரு அச்சய பாத்திரம் என்று சொல்வார் என்னை RP Chowdhury அவர்கள். எங்க போனாலும் உனக்கு அப்படி ஒரு உன்னுடைய ராசி அப்படி என்பார்கள். ஆனால் நான் தான் வீழ்ந்து விட்டேன். ஆனால் வீழ்ச்சி அப்படி அல்ல, வேறொரு ரூபத்தில் இந்த கலக்குபை மக்கள் இயக்கம் என்று கன்னியாகுமரியில் அந்த இடத்துல எந்த கோட்டைக்குள்ள நுழைய முடியாத செக் போஸ்ட் போடுற அளவுக்கு போட்டு வைக்கிற அளவுக்கு இந்த 5 ஆண்டுகளில் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க அங்க வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதை நான் பெருமைக்காகவோ ஆனந்துக்காக சொல்ல, உழைப்பு என்னைக்கும் நம்மளை தோற்கடிக்காது. பொறாமை தோற்கடிக்கும், ஆணவம் தோற்கடிக்கும், கோபம் தோற்கடிக்கும், பொய் சொல்வது கோபத்தை நம்மளை தோற்கடித்து விடும். உண்மையும் உழைப்பும் எந்த காலத்திலும் நம்மை தோற்கடிக்காது என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு நானே ஒரு உதாரணம். டாக்டர் பட்டவங்க எப்படி வேணாலும் பெற்று, டாக்டர் பட்டத்துக்காக சொல்லல, மக்களின் மனதிற்குள் சென்றிருக்கிறேன். எங்க மாமாவுக்கு தெரியும், இங்க இருக்கிற என் நண்பர்களுக்கு விகேக்கு தெரியும். வெங்கடேஷ் வந்து என் கூட தான் இருக்கிறான். கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா எந்த நன்மை செய்தாலும் அவனுக்கு தெரியும். அதே போல இன்னைக்கு விமலா மாமி இங்க வரைக்கும் தந்திருக்காங்க. டைரக்டர் சாமி அவர்கள், கோமல் சர்மா அவர்கள், அன்பு அண்ணை அவர் ஆபீஸ்ல உண்மையிலே அதுக்கு அப்புறம் எனக்கு பெரிய ஒரு மாற்றம் தான். எடுத்த உடனே எடுத்துக்கிடுங்கன்னு அங்க ஒரு அப்பா ரெஸ்டாரண்ட் பண்ணி தொடங்கினேன். அந்த ரெஸ்டாரண்ட் நல்லா தான் போச்சு. ஆனா எல்லாரையும் வச்சு வேலை பண்ண முடியல. எந்த தொழிலுக்கும் தயங்காதவன். அங்க அப்பவுமே ஒரு ஹோட்டலை தொடங்கினேன். அதுக்கு அவர் தான் எனக்கு இது தந்த அந்த கட்டடத்தை தந்தார். அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல முருகன் வந்து ரொம்ப அவர் பார்க்க ஒரு சீரியஸான மன்மதன் படம் எடுத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. நாங்கள் இந்த காமெடி சீன் ஏதாவது எடுக்கணும்னா முருகனை தான் கூப்பிடுவேன். எங்க இருந்தாலும் அழகா எடுத்துட்டு வந்து அப்படியே பூ மாதிரி வந்து ஒரு ஏதாவது படத்தை பார்த்து அழகா சீன்ஸ், இங்கிலீஷ் படத்தை நல்லா பார்ப்பார். நல்ல சீன்ஸ் அழகா சொல்லுவார். அதுவும் கதை கேட்ட சீன் சொல்லுவார். நல்ல திறமையாளர் பார்க்க. அதான் திறமையாளர்கள் சில டைம் அவங்க ஏதோ ஒரு சூழலில் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள், இல்லை துரோகங்களால் முடக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள்